வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சிகாகோவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் 850 கோடி ரூபாய் மதிப்புள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. சிறிய புனல் மின் திட்ட கொள்கைக்கு அனுமதி அளித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னையில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி 16,500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் மற்றும் புரூனே நாட்டிற்கு சென்ற நிலையில் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு டெல்லி திரும்பிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமுக்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 92 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று ஆவணி மாத சுப முகூர்த்த தினம் என்பதனால் தமிழகத்தில் அதிக அளவில் பத்திரப்பதிவு செய்யக்கூடும் என்பதனாலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களிலும் இன்று கூடுதல் டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு 2315 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் ஒன்று சிங்கப்பூரில் விரைவில் அமைக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். நாட்டிலேயே சிறந்த கல்வி முறை தமிழ்நாடு பாடத்திட்டத்தில்தான் உள்ளது என்று தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ட்ரில்லியன்ட் நிறுவனத்துடன் 2000 கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப ஜவுளி மேம்பாட்டில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக 25 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று தமிழக அரசின் ஜவுளித்துறை செயலர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 6 நாட்கள் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஒன்றிய அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். விசிக சார்பில் நடைபெறவுள்ள மாநாட்டை ஒருங்கிணைப்பதற்காக வருகின்ற செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் 6 நாட்கள் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். 25% கண் தானம் தமிழ்நாட்டில்தான் நடைபெறுகிறது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் புதிய கட்சிகளை தொடங்குவது அவர்களது ஜனநாயக உரிமை என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் விளக்கமளித்துள்ளார். அடையாற்றில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சென்னை தொடக்கப்பள்ளி கட்டடம் மற்றும் பல்நோக்கு கட்டடத்தினை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கொடநாடு வழக்கில் ஜாமீனில் உள்ள 12 பேரின் வங்கி கணக்கு விவரங்களை கேட்டு சிபிசிஐடி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் MR Vijayabaskar அவர்களின் சகோதரருக்கு 2 நாள் CBCID காவல் அளிக்கப்பட்டுள்ளது. உறுப்பு தானத்தில் தொடர்ந்து தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து வருகிறது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள மருத்துவ பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாவது சீசன் தொடங்கியுள்ள நிலையில் வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு குன்னூர் ஊட்டி இடையே மேற்கண்ட இந்த தேதிகளில் சிறப்பு மலை ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு விரைவு பேருந்துகளில் முன்பதிவு தொடங்கியது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 17,272 கனஅடியாக அதிகரித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் வீடுகளில் நூலகங்களை அமைத்து சிறப்பாக செயல்படுவோருக்கு விருது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.